வணக்கம் மக்களே, welcome to Sri Garden Needs. நான் Sripriya Ganesh. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு இயற்கை உரம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது Liquid fertilizer தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த உரம் வந்து வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய ஒரு பொருள் தான். அதுலேருந்து தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். நம்ம மாடி தோட்டத்தில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்க சூரியகாந்தி பூ நிறைய பூத்துருக்குங்க. வந்து விதைகள் போட்டு தான் நான் வளர்த்தேன். அவ்வளோ அழகாக வந்து பூக்கள் வந்து பூத்துருக்கு. அது பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப பிரைட்டாக ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இந்த உரம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பூச்செடி மட்டும் இல்லாமல் காய்கறி செடிகளுக்குமே நம்ம வந்து கொடுக்கலாம். இதை வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து கொடுத்துட்டு வரலாம். இந்த உரங்கள் வந்து நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா மண்ணை நல்லா கிளறி விடணும். எப்பொழுதுமே எந்த உரங்கள் நீங்கள் கொடுக்கும் போதுமே மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா உரங்கள் வந்து கொடுங்க. அப்படி நம்ம கிளறி விடாமல் கொடுத்தோம் அப்படின்னாக்கா மேலே அப்படியே உங்களுக்கு படிஞ்ச மாதிரி ஆகிடும், திக்காயிடும். உள்ளுக்குள்ள தண்ணி விட்டால் கூட தண்ணி வந்து உள்ளுக்குள்ளே போகாது. அதனால் எப்பொழுதுமே வந்து மண்ணை கிளறிட்டு நீங்கள் வந்து உரங்கள் வந்து கொடுங்க. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நம்ம கொடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா மாடி தோட்டத்தில் நல்லா விளைச்சல் வந்து நம்மளால் எடுக்க முடியும். நம்ம வந்து தரையில் வந்து எந்த அளவுக்கு வந்து இதெல்லாம் விளைச்சல்லாம் எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலாக வந்து மாடி தோட்டத்துலையுமே வந்து நல்ல விளைச்சல் நம்ம வந்து எடுக்கலாம். என்னோட மாடி தோட்டத்துக்கு இந்த மாதிரியான உரங்கள் தான் நான் வந்து ரெகுலராக கொடுத்துட்டு வரேன். இந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பூக்களும் உங்களுக்கு வந்து பூக்குது, காயுமே உங்களுக்கு வந்து நிறைய காய்க்குது. அந்த உரம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 5 லிட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டப்பா. இதை நான் எடுத்துட்டு இருக்கேன். இதில் வந்து அரிசி அலம்பின தண்ணி அது வந்து நான் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ அது வந்து நம்ம யூஸ்வலாக பண்ணுவோம் இல்லையா, அந்த அரிசி அலம்புற தண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க இட்லி மாவு கடைசியாக நம்ம தோசையெல்லாம் வாத்துட்டு மிச்சம் இருக்கும் இல்லையா மாவு, அதை வந்து நல்லா கரைச்சி இந்த மாதிரி இட்லி மாவு வந்து அது வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் புளிச்ச மாவு, ஸோ அதனால் அது நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்க காய்கறி கழிவுகள். அதில் வந்து உங்களுக்கு வந்து பழைய சாதம் இருக்கு இல்லையா, பழைய சாதத்தில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருப்போம் இல்லையா, அதுலேயே வந்து நான் என்ன பண்ணேனாக்கா என்னென்ன காய்கறி இருக்கோ அது எல்லாத்தையுமே நான் போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயத்தோல், பூண்டு தோல், அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழத்தோல், இது எல்லாமே போட்டுட்டேன். அதுக்கப்புறமா புளிச்ச மோர், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடலை மாவு. கடலை மாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டு வந்துருச்சு. ஸோ இந்த வண்டு வந்து நிறையா வண்டு இருந்தனால அது வந்து சமையலுக்கு எனக்கு யூஸ் பண்ண முடியல. இதை வந்து நம்ம அப்படியே வந்து செடிகளுக்கு வந்து உரமாக நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செடிகளுக்கு உரமாக கொடுக்கும்போது நிறைய பூக்களும் உங்களுக்கு பூக்கும், காயுமே உங்களுக்கு வந்து காய்க்கும். மெயினாக என்னன்னாக்கா இந்த செடிகளுக்கு உரமாக கொடுக்கும் நிறைய நுண்ணுயிர் பெருகும். ஸோ நுண்ணுயிர் பெருக பெருக உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மண்ணோட வளர்ச்சியும் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி உரங்கள் நம்ம வந்து கொடுக்குறோம். இப்போ இந்த கடலை மாவை என்ன பண்ணானாக்கா நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம டேரெக்டாக போட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒழுங்காக கரைக்க முடியாது, அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் வந்து நான் இந்த புளிச்ச மாவு இருக்கு இல்லையா, அதில் வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா கடல மாவு போட்டு நல்லா வந்து கரைச்சிருங்க. ஸோ கரைச்ச பிறகு இதை வந்து இந்த கண்டெய்னரில் வந்து நம்ம வந்து விட்டுறலாம். அதோடய நம்ம சேர்த்து என்ன பண்ணிடலாம்னாக்கா புளிச்ச மோர், அதுக்கப்புறம் வந்து இந்த அரிசி ஊற வச்ச அரிசி தண்ணி இருக்கு இல்லையா, அதில் ஊற வச்ச காய்கறிகள் இருக்கு இல்லையா, நம்ம அந்த காய்கறிலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா வடிகட்டிடலாம். ஏன்னா யூஸ்வலாக வந்து உங்களுக்கு வந்து வடிகட்டாமல் நம்ம அப்படியே போட்டோம்னாக்கா திரும்பி வந்து தண்ணி விடும்போது திருப்பி வடிகட்டுற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து ஆல்ரெடி என்ன பண்ணிட்டேனாக்கா இதை வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு 2-3 நாள் வந்து இந்த காய்கறி எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணிட்டேனாக்கா நல்லா ஊற வச்சுட்டேன். ஸோ அதனால இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா அந்த காய்கறி எல்லாத்தையுமே நல்லா புழிஞ்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் வந்து இதில் விட்டுட்டு காய்கறி மிச்ச தோல்லாம் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணிடலாம், நம்ம வந்து கம்போஸ்டில் வந்து போட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி கம்போஸ்டில் போட்டோம்னாக்கா அது உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கம்போஸ்ட் ஆகி செடிகளுக்கு உரமாக நமக்கு வந்து மாறிடும். ஸோ இதையுமே நம்ம வந்து தூக்கி போட வேண்டாம். இதையுமே நம்ம வந்து செடிகளுக்கு வந்து கம்போஸ்ட்டாக நம்ம வந்து போட்டு உரமாக கொடுத்துக்கலாம். ஸோ இதை என்ன பண்ணுங்கள், நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா வந்து கையால் மசிச்சிருங்க. ஸோ நல்லா மசிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அது உள்ள சத்து எல்லாமே இன்னுமே உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கும், இந்த தண்ணியில் வந்து இறங்கியிருக்கும், இன்னும் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு வந்து இறங்கியிருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா அப்படியே நம்ம வந்து இந்த கண்டெய்னரில் வந்து விட்டுக்கலாம். இப்போ நார்மலாக இதை வந்து இப்போ நாம் காலம்புரை நான் ரெடி பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து இதை வந்து கொடுத்துருவேன். இது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா 2-3 நாள் வச்சும் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டினாக்கா நீங்கள் காலம்பரையே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு காய்கறி தோல்லாம் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் போடுறீங்க அப்படின்னாக்கா காலம்பரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அரிசி அலம்பின தண்ணி இருந்தது அப்படின்னாக்கா அதுலேயே இந்த காய்கறி தோல்லாம் போட்டுட்டு சாயந்தரம் வந்து செடிகளுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செடிகளுக்கு கொடுங்க. இந்த தோலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கம்போஸ்டில் வந்து போட்டுடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இது 3 நாள் வச்சதுனால இப்போ நான் வந்து அப்படியே உங்களுக்கு நான் வந்து போட்டு காமிச்சிடறேன். நீங்கள் இல்லை ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பண்ண போறீங்கன்னாக்கா சாயந்தரம் இதை வந்து வடிகட்டி செடிகளுக்கு வந்து கொடுங்க. ஸோ இந்த மாதிரி இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா ஒரு காலம்பரம் நீங்கள் பண்ணிவிட்டு ஈவினிங் வரைக்கும் நல்லா கண்டெய்னரில் வந்து மூடி போட்டு வச்சிருங்க. மூடி போட்டு வச்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மேலே ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா படிஞ்சு உங்களுக்கு வந்து நல்லா வந்து புளிச்ச மாவு வந்து சேர்த்துருக்கோம். அதே போலயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா புளிச்ச தயிர் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அரிசி அலம்பின தண்ணி இருக்குது. அதே போல வந்து பழைய சாதம் இருக்குது. ஸோ இது எல்லாமே என்ன ஆகுனாக்கா நுண்ணுயிர் பெருகி உங்களுக்கு மேலேயே உங்களுக்கு வந்து நல்லா மூடி வச்சுட்டு நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு லேயர் மாதிரி உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆயிருக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நுண்ணுயிர் பெருகி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாதி வரைக்கும் இருந்ததா ஃபுல்லாகவே தண்ணியை விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ உங்களுக்கு நான் வந்து திறந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு மேலே வந்து நல்லா பொங்கி உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து இட்லிலாம் நம்ம வந்து அரைச்சிட்டு மறுநாள் பார்க்கும்போது நல்லா பொங்கியிருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் வந்து அந்த புளிச்ச மாவுல நம்ம போட்டதுனால பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பொங்கியிருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை அப்படியே நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா 1க்கு 10 மடங்கு தண்ணி நல்லா கலந்து செடிகளுக்கு வந்து உரமாக நம்ம வந்து கொடுத்துடலாம். இதை நீங்கள் ஸ்ப்ரேயும் பண்ணலாம், அப்படி இல்லாட்டினாக்கா இலைகள் இதுக்கும் நம்ம வந்து கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பொங்கியிருக்கு பாருங்கள். பார்த்தாலே தெரியுதா எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஸோ இதுதாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பொங்கி நல்லா வந்திருந்தது அப்படின்னாக்கா நல்லா ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இது வந்து உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரெடின்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை 1க்கு 10 மடங்கு தண்ணி கலந்து செடிகளுக்கு நம்ம வந்து உரமாக வந்து கொடுத்துடலாம்.
இப்போ இந்த ஒரு பக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 மடங்கு தண்ணி நான் வந்து விட்டுருக்கேன். இப்போ அதிலே வந்து இந்த கலவை இருக்கு இல்லையா, நம்ம கலந்து வச்சோம்னா இதையும் நம்ம வந்து அதில் போட்டுடலாம். ஸோ இதை போட்டுட்டு நல்லா தண்ணியை நல்லா விட்டுட்டு நல்லா கலக்கிட்டு என்ன பண்ணுங்க, செடிகள் எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி தான் எந்த உரங்கள் நம்ம வந்து நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் மண்ணை நல்லா கலரிடுங்க. எந்த அளவுக்கு மண்ணை கலரிங்களோ அந்த அளவுக்கு நுண்ணுயிர் வந்து நிறையா பெருகும். நல்லா மண்புழுக்கும் இதெல்லாம் வந்து நல்ல உணவாக இருக்கும். ஸோ மண்புழுக்கள் நம்ம மாடி தோட்டத்தில் நிறையா இருக்கும் நம்ம தொட்டிகளில். அந்த மண்புழுக்களுக்கு எல்லாமே வந்து இதெல்லாமே உங்களுக்கு வந்து உரமாக இருக்கும். இது வந்து எல்லா விதமான செடிகளுக்குமே நம்ம கொடுக்கலாம். இப்போ பூச்செடியாக இருக்கட்டும், காய்கறி செடிகள், பழச்செடிகள், இப்போ ரோஸ் இருக்குனாக்கா நீங்கள் ரோஸ்க்கு கொடுங்க. ஸோ அதுக்கெலாம் வந்து நல்ல ஈல்டு உங்களுக்கு வந்து நான் காய்கறி செடிக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஈல்டு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ரோஸ் செடிக்கெலாம் கொடுத்தீங்கன்னாக்கா நிறைய பூக்கள் வந்து பூக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து மறக்காமல் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது வரைக்கும் என்னோட சேனல் ஸ்ரீ கார்டன் நீட்ஸ் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களை வந்து இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, happy.